வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரேக் பேசுகிறேன். எல்லா பிரச்சனைக்குமான ஒரு தீர்வு அப்படின்ற ஒரு வார்த்தை, ஒரு வரி நான் அடிக்கடி யூஸ் பண்ணுவேன். எல்லா பிரச்சனைக்கும் ஏதாவது ஒரு தீர்வு இருக்கா? உங்களுக்கு தெரிஞ்ச அப்படி ஏதாவது ஒரு தீர்வு இருக்கா? முதல்ல தீர்வு இருக்கா? எல்லா பிரச்சனைக்கும் ஒரே ஒரு தீர்வு இருக்கா? இருக்கு அப்படின்னு சொல்றேன். என்ன அப்படின்னா, நாம் அதிகாலை எந்திரிச்சு நாம பண்ற அந்த ஒன் ஹவர் உங்களோட வாழ்க்கையில அடுத்த பதினஞ்சு மணி நேரத்திற்கு ஒரு சொல்யூஷனை கொடுக்கும். சொல்யூஷனுக்கான ஒரு டைம் இது. உங்கள் மனதில் ஏதாவது கேள்விகள், சவால்கள், ஐயங்கள், அச்சங்கள் எது இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கு. அதைத்தான் நான் தங்க நேரம்னு சொல்றேன், ஒரு கோல்டன் அவர். இந்த கோல்டன் ஹவர்னா என்ன? கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல போய் பார்த்துங்க. அதுல மிக முக்கியமான ஒரு விஷயத்த நான் சொல்றேன். ஏன் அப்படின்னா, கோல்டன் ஹவர்ன்ற ஒரு விஷயத்தை பண்ணும்போது என்னென்ன விஷயங்கள் நடக்குது, மனம்.